அண்மையில் மோடி தலைமையிலான மத்திய அரசு GST வரி விதிப்பில் சில சீர்திருத்தங்களை கொண்டு வந்தது. இதன் மூலம் பல்வேறு அத்தியாவசிய பொருட்களுக்கான வரி விகிதங்கள் குறைந்ததன் மூலம் பல துறைகளின் உற்பத்தி மற்றும் நுகர்வுக்கான நிவாரணம் கிடைத்துள்ளது. குறிப்பாக உள்நாட்டு பால் பண்ணைகளின் வளர்ச்சிக்கு இது ஒரு திருப்பு முனையாக அமைந்ததுடன் பல்வேறு நிவாரணங்களுக்கு வழிவகை செய்துள்ளது. குஜராத்தின் ஆனந்தில் என்டிடிபி எனப்படும் தேசிய பால் பண்ணை மேம்பாட்டு வாரியம் இப்போது பால் உபப்பொருள் தயாரிக்க பயன்படும் are you C எனப்படும் வெளிநாட்டு பாக்டீரிய மூலப்பொருளை இனி சொந்தமாக இந்தியாவில் தயாரித்து பயன்படுத்த தயாராக உள்ளது. இந்த are you சிக்கள் தயிர், லஸ்ஸி, மோர் மற்றும் சீஸ் ஆகியவற்றுக்கு பயன்படுத்தப்படும். இது ஒரு அத்தியாவசிய பாக்டீரியா கலவைகளாகும். இந்தியா உலகின் மிகப்பெரிய பால் உற்பத்தியாளர்களில் ஒன்றாக இருந்தாலும் ஐரோப்பாவில் உள்ள டென்மார்க் போன்ற நாடுகளில் இருந்து இந்தியா ஆர்யூசிகளை இறக்குமதி செய்கிறது. இதனால் இந்தியாவின் செலவுகள் அதிகரித்ததுடன் பல்வேறு விநியோக பிரச்சினைகளும் ஏற்பட்டன. இந்நிலையில் உள்நாட்டு ஆர்யூசிகளின் உற்பத்தியால் இப்போது பல நன்மைகள் ஏற்பட்டுள்ளன. சொந்த உள்நாட்டு பாக்டீரியாக்கள் முந்தையவற்றை காட்டிலும் அதிக செறிவு உள்ளவையாக உள்ளன. இதன் மூலம் நிலையான தரம் மற்றும் நீண்டகால பயன் தரும் ஒன்றாக பால் பயன்பாட்டில் மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளது. என்டிடிபியின் துணை நிறுவனமான ஐடிஎம்சி லிமிடெட் இப்போது தினமும் பத்து லட்சம் லிட்டர் பாலை நொதிக்க போதுமான ஆர்யூசியை உற்பத்தி செய்கிறது. இதை இருபது லட்சம் லிட்டராக இரட்டிப்பாக்க திட்டமிட்டுள்ளது. இந்தியாவின் are you C சந்தை முன்னூறு கோடி ரூபாய் மதிப்புடையது. மேலும் என்டிடிபி மொத்த are you C உற்பத்தியில் இருபது சதவீதம் சந்தை பங்கை கைப்பற்றுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இதற்கான ஆலை சென்ற இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜூலை மாதம் மத்திய உள்துறை மற்றும் கூட்டுறவு அமைச்சர் அமித் ஷா அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. அடுத்து இரண்டாவதாக GST சீர்திருத்தம் விவசாயிகள் மற்றும் பால் துறைக்கு நேரடி நிவாரணத்தை வழங்குகிறது. பத்து கோடி பால் விவசாயிகள் மற்றும் கிராமப்புற கூட்டுறவு நிறுவனங்களுக்கு நேரடியாக பயனளிக்கும் வகையில் அரசாங்கம் ஒரு பெரிய அளவிலான GST குறைப்பை அறிவித்தது. குறிப்பாக பிராண்டட் மற்றும் பிராண்டட் அல்லாத பால் மற்றும் சீஸ் வகைகளுக்கு ஜிஎஸ்டியிலிருந்து நிவாரணம் அளிக்கப்பட்டுள்ளது. வெண்ணெய், நெய், பிற பால் பொருட்கள் மீதான வரி பனிரண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. Cheese, namkeen, pasta, jam, jelly, பழக்கூழ், பானங்கள் மீதான வரி ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. சாக்லேட், சோள தயாரிப்புகள், பிஸ்கெட், காஃபி, ஐஸ்கிரீம், கேக்குகள் மீதான GST பதினெட்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. அதேபோல இரும்பு, எஃகு, அலுமினியத்தாலான பால் கேனிஸ்டர்கள் மீதான GST பனிரண்டு சதவீதம் முதல் ஐந்து சதவீதம் வரை குறைக்கப்பட்டது. ஜிஎஸ்டியிலிருந்து விவசாயத்துறைக்கும் அரசின் ஆதரவு கரம் நீண்டுள்ளது. ஆயிரத்து எண்ணூறு சிசிக்கு கீழே உள்ள டிராக்டர்களுக்கான டயர்கள், குழாய்கள், பம்புகள் மீது ஐந்து சதவீதம் GST மட்டும்தான் என்பது முக்கியமானது. விவசாயத்திற்கான உர மூலப்பொருட்களான அமோனியா, சல்பியூரிக் மற்றும் நைட்ரிக் அமிலம் மீது பதினெட்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. உயிரி பூச்சிக்கொல்லிகள் மற்றும் நுண்ணூட்டச்சத்துக்கள் மீதான GST ஐந்து சதவீதமாக இருக்கும். சரக்கு போக்குவரத்துக்கு பயன்படும் வாகனங்கள் மீதான GST இருபத்தெட்டு சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. அதேபோல சரக்கு போக்குவரத்துக்கான வாகனங்களில் காப்பீடு மீதான GST ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. மேற்கண்ட நிவாரண நடவடிக்கைகள் மூலம் பல்வேறு தாக்கங்கள் ஏற்பட்டுள்ளன. விவசாயிகள் மற்றும் கூட்டுறவு நிறுவனங்களுக்கு குறைந்த அளவில் உள்ளீட்டு செலவுகள் இருப்பதால் சிறந்த வருமானத்திற்கும் மலிவான விலையில் இயந்திரங்கள் வாங்கும் வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. மேலும் விவசாயிகளுக்கு மலிவு விலை உரங்கள் கிடைக்கும் வாய்ப்பும் ஏற்பட்டுள்ளது. பால் பதப்படுத்துபவர்களுக்கு இறக்குமதியை நம்பியிருப்பது குறைவதால் செலவுகள் குறைந்து வருமானம் அதிகரிக்கிறது. நுகர்வோருக்கு மலிவான பால் மற்றும் உணவுப் பொருட்கள் நீண்டகால சேமிப்பு மற்றும் அதிக தரத்துடன் கிடைக்க உள்ளது. கிராமப்புற பொருளாதாரத்தை பொறுத்தவரை பெண்கள் தலைமையிலான குழுக்கள், சுய உதவிக் குழுக்கள் மற்றும் எஃப் பி ஓக்களுக்கு ஊக்கமளிக்கிறது. கிராமப்புற தொழில் முனைவோரை ஊக்குவிக்கும் வகையில் இந்தியாவின் பால்வளத்துறைக்கு தன்னம்பிக்கை அளிப்பதுடன் உலகளாவிய போட்டித்தன்மையை ஊக்குவிக்கிறது. மேலும் ரூபாய் முன்னூறு கோடி ஆர்யூசி சந்தையில் பால் நிறுவனங்கள் ஒரு வலுவான நிலைப்பாட்டை நோக்கி அடியெடுத்து வைக்க இந்த GST சீர்திருத்தங்கள் வழிவகுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது.